அழகே உன் சாட்சி.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
என்ன எங்க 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 இருக்கு மூஞ்சி?
நீ
உன்னைய முதல்ல தூக்கணும்யா.
என்னைய முதல்ல தூக்கணுமா? என்னை தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவா பாரு.
அவன அப்பாவி, அவன் அந்த புடிச்சு மடக்குன்னு உடைக்கணும்.
பண்ண முடியும். நீ வாயை மட்டும் முடியல, அடிச்சிருவேனே நானு.
ஒரு வாரமா எங்கடா கழட்ட போனேன், இப்போ மட்டும் வீடியோ போட வந்துட்டேன். நீங்க கேட்கறது எனக்கு கண் கூட தெரியுது. என்ன பண்றது, ஆஃபீஸ் வேலை, ப்ரொடக்ஷன் டிப்ளாய்மெண்ட் பயங்கர பிஸியா இருந்தேன். எனக்கு ஆஃபீஸா யூடியூபான்னு கண்டிப்பா நான் ஆஃபீஸ் தான் சொல்லுவேன்னு உங்களுக்கே தெரியும். சரி, ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோ விட நைட் எல்லாம் உட்காந்து எடிட் பண்ணி எப்படியாவது வீடியோ போட்டுடலாம் நினைச்சா நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிக்குதுங்க. வயசாயிடுச்சுல, முடியல.
ரெண்டாயிரம் மூணாயிரம்
அந்த படத்துல அதுல வர ஃபர்ஸ்ட் பைத்தியம் இதுதான் பைத்தியம்.
இந்த இடத்துல தர்பீஸ் மட்டுமே பைத்தியம் கிடையாது, எல்லாருமே ஒரு விதமான பைத்தியமா தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாறுலயே ஆம்பளைங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பொம்பளைங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி நடந்துக்கிறது இந்த சீசன்ல தான் இருக்கும். ஆம்பளை பிள்ளைங்களை கண்ட இடத்துல கையை வைக்கிறதுலாம் எந்த சீசன்லயும் நடந்தது இல்லப்பா.
அப்ப இவனோட கள்ளக்காதலா?
இதுல காமெடி என்னன்னா, இவங்களுக்கு வெளியே ஆள் வேற இருக்கான். இதுல எஃப்ஜே அவங்கள அக்கான்னு கூப்பிட்டதும் அவங்களுக்கு கோவம் வேற பொத்துக்கிட்டு வருது. வெளியே இருக்கிற இழிச்ச வாய யாருன்னு தெரியல.
ஏன்க்கா?
டியூடு பிரதீப் மாதிரி ஒரு இழிச்ச வாய வெளியே சுத்தின்னு இருக்கான், யாருன்னு தான் தெரியல. சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வேலை கொடுக்கறதும், பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றதும், இந்த ஒரு வாரமா என்ன நடந்துச்சு எபிசோட்லன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு கிளிப்ல காட்டுறேன், பாத்துக்கோங்க. எப்படி ஒரு வாரம் எபிசோட கரெக்டா ஒரே கிளிப்பிங்ல கவர் பண்ணிட்டேனா? அப்படி என்ன கருமத்தை தான் சண்டை போட்டு பேசுவானுங்களோ. எஃப்ஜே வேலை கொடுக்கறதும், இப்பெல்லாம் நீ வேலை சொன்னா நான் செய்ய மாட்டேன்னு பாரு சொல்றதும், டீம்ல எல்லாம் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
இவனுங்க என்னதான்டா பேசுவானுங்க அப்படி.
அழகா இருக்காரு, ஆனா எனக்கு சொல்ல ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு.
பொறாமையா இருக்கு சாமி.
அப்படியே அடி வயிறெல்லாம் எரியுது.
இந்த வாரம் ஜூஸ் டாஸ்க் ரொம்ப கேவலமா இருக்கு. அதுலயும் அந்த மட்டமான ரெண்டு ஜட்ஜ் இருக்காங்களே, வேற யாரு, பார்வம் தர்பீஸும் தான். அடிச்சு புடிச்சு பாட்டில புடிங்கி ஜூஸ் போட, அந்த ஜூஸை எடுத்துன்னு போய் தர்பீஸ் கியூசில மார்க் போட.
எனக்கு இந்த ரட்ட மாலை எல்லாம் பிடிக்காது.
இதுல நல்ல மார்க் வாங்கணும்னா அவங்களுக்கு கையமைக்கி விடணும், கால் அமைக்கி விடணும், சோறு ஊட்டி விடணும். ஏக், கரும கருமம்.
கை கட்டாதீங்க. முதலாளி முன்னாடி கை கட்டணும்னு அவசியம் இல்ல. நீங்க இல்லனா நாங்க இல்லவே இல்ல.
அண்ணே, எனக்கு பிடிக்காதன நீ அப்ரூவ் பண்ணாத, உனக்கு பிடிக்காதன நான் அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு ரெண்டு கூட்டு கலவாணியா சதி போட கட்சியில ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துருச்சு. ஏன் சோத்த நீ திங்கிறிய, வெக்கமா இல்ல, ஏன் அவளுக்கு அப்ரூவ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இது தப்பு பாருன்னு சொல்லி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில அண்ணா பாப்பா அளவுக்குள்ளேயே சண்டை வந்துருச்சு.
ஊரே சேர்ந்து சப்ப ஊரே சேர்ந்து குத்திட்டு இருக்கானுங்க. நீ அப்ப கூட பண்ண மாட்டியா?
என்னடா டென்ஷன் பண்ற? ஐயய்ய.
மசாஜ் தான் பண்ண.
இல்லடா.
என்ன இல்லடா, எனக்கு புரியலடா. சீரியஸ்.
இந்த வாரம் ஃபுல்லா எபிசோட் ஏன் எனக்கு பிடிக்கலன்றதுக்கான one of the main reason, சும்மாவே பாட்டில் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுல பாருக்கு எப்படியாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும், அதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் கேவலமான வேலை பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்க.
Thank you so much sir. கூச்சமே இல்ல.
அண்ணே நீ சும்மா இருண்ணே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தர்பீஸை பிரெயின் வாஷ் பண்ண. காலங்காத்துல இன்னொரு பக்கம் சுபிஷா கூட பேரம் பேச, இன்னொரு பக்கம் துஷாரும் காமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலை பார்க்கலாம்னு சண்டை போட.
வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
வெளிய அந்த வார்த்தை நீ பேசியிருந்தனா தலை திரும்பிட்டு ஏய் மரியாதை.
வெளியில வேற, வெளியில வெளியில வேற.
என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
டேய் படா டேய் படா, என்ன ஸ்பேஸ் கொடுக்காம பக்கத்து பக்கத்துல நிக்கிற போடா டேன்றாரு. என்னமோ இவர் பிக் பாஸ் வீட்டுக்கு சொந்தக்காரர் மாதிரியும் மத்தவங்களாம் இங்க வாடகை இருக்கிற மாதிரியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் கக்கஸ்க்கு வரேன் பின்னாடியே வான்னு சொல்லி இவர் தான் முதல்ல கையை வச்சு ரவுடித்தனத்தை செய்தார்.
கை வைக்கிற கை வைக்கிற கை வைக்கிற கை வைக்கிற.
ஒரு பக்கம் என்னன்னா பொண்ணுங்களை தடவுறானுங்க, இன்னொரு பக்கம் என்னன்னா உட்காந்து ரவுடித்தனம் பண்றானுங்க. பிக் பாஸ் ரொம்ப நல்லா நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாரு.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியல.
காலகாலத்திலே தர்பீஸ் மார்க் போறேன்னு குத்த வச்சு உட்கார, இன்னொரு பக்கம் வினோத் இந்த தர்பீஸ் எப்ப பார்த்தாலும் என் மேல இருக்கிற கான்ல எந்த ஜூஸ் பாட்டில் எடுத்துன்னு போனாலும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுறான். கண்டிப்பா நான் தர்பீஸ் ஸ்லைஸ் போட போறேன்னு சொல்லும்போது எனக்கு குபீர் சிரிப்பு.
அடிக்கிற மழை அடிச்சா கூட சளி பிடிச்சா கூட பரவாயில்லன்ட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பீஸை சாப்பிடுவோம் தர்பீஸை.
அப்படிதான், வெரி குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
தர்பீஸ்க்கு ஐஸ் வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் தர்பீஸ்க்கே தர்பீஸ் கொடுத்து சபரி கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது நம்ம ஆள் என்ன பண்ணுவாரு, வெக்கமே எல்லாம் பொண்ணுகிட்ட எல்லாம் போய் நான் ஒரு பக்கம் கடி நீ ஒரு பக்கம் கடி. பசங்களா ஏயா கிட்ட வரீங்க, அவருக்கு சுத்தமா பிடிக்காது, பொண்ணுங்க மட்டும் வந்து கடிங்கோ.
அல்லே ஆலியா நீ
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல்.
What to talk? No words. Crying is only coming.
உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் உங்களை மன்னிச்சாலும் கூட அரோரா சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பா உங்களை மன்னிக்கவே மாட்டாங்க. வெளியே வந்தா உங்களை உண்டில்லன்னு பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் பாரு பாரு நம்மள ஒரு கடி கடிக்கலாமான்னு கேட்டு செருப்ப சாணி நமக்கு கதையாயிடுச்சு.
யோ போயா
கடுப்பு.
யாருன்னா மாதுளை பழம் சாப்பிட்டு டீ குடிப்பாங்களா, அந்த ஆள் குடிப்பாங்க. எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு அந்த ரிஜெக்ட் பண்ணுவான் அந்த ஆள். பாருங்க,
சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
யோ, யார் எது உத்தலத்தை வாயில போட்டுக்குவியா? நேத்தா என் முட்டையை தாட்டியை போட்டு சாப்பிட்ட, இன்னைக்கு எல்லாரும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி திங்குறியே, வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே உனக்கு இல்லையான்னு சொல்லி மூஞ்சி மேலேயே பாரு கேட்டாங்க.
ஏய், சீ, இப்படி ஒரு காரியவாதி சீப்பான ஒரு ஆளா இருக்கேனே.
என்ன என்ன எரும மாடு சொல்றா, என்னென்னமோ பேசுறா, எங்க ஏதாச்சும் பண்ணுங்க.
அங்க என்னடா பேச
போன் பேசுற, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இப்ப நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க மாட்டே, புரியுதா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்கும்.
மைக்குக்கு பேட்டரி மாத்தல, உடனே கனி அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க நம்ம தர்பீஸ் சப்போர்ட் பண்ண காமு நீ என்ன கூஜா தூக்க வரேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை வர, இத மனசுல வச்சு தர்பீஸ் ஜூஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணி விட காமு உச்சக்கட்ட கோவத்துக்கு போய், டேய் பைத்தியக்காரா உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை, பொம்பளை பொறுக்கி நாயே, இந்த வீட்டுல உன்னால ஒரு பொண்ணு கூட சேஃபா இல்லடா, பைத்தியக்கார மாதிரி நடிச்சுக்கிட்டு எல்லா பொண்ணுகிட்டையும் வலியுறன்னு சொல்லி செமையா வார்த்தையை விட்டாரு.
ஊர் ஒரு பொண்ணை
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அறிவே இல்லாத நோத்திக்கு தலைமை பதவியை கொடுத்தா எந்த அளவுக்கு இருக்குன்றதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது ரெண்டுத்தையும் சொல்லலாம். ஏன்னா இதுங்க கொடுத்த பாயிண்ட்ஸ் யாருக்குமே ஹவுஸ் மேட்ஸ்க்கு சாட்டிஸ்ஃபைடா இல்ல. ஒரு வழியா கேம் முடிவுக்கு வந்துச்சு. அதிகமான காயின் வச்சிருந்தது பிரவீன் ராஜ்.
யோ
யோ தர்பீஸ், உன்னை பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி திட்டின அன்னைக்கு நைட்டே நீ இவ்வளவு அட்டுழியம் பண்ணனா உனக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? அங்க ரம்யா கூட உங்களுக்கு கல்யாணம் வேற ஆகலன்னு இப்பெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களை தப்பா நினைப்பாங்கன்னு சொன்னாலும் போய் போய் என்ன தங்கம் நான் கிட்ட வந்தா டென்ஷன் ஆகுதான்றாரு.
எல்லா இடத்துலயும் விட்டு கொடுக்குறேன். ஏய் போய் அங்க.
யாராவது உண்மையா பிக் பாஸ் பாக்குறீங்களா? எனக்கு ஒரு பர்சன் கூட பார்க்க பிடிக்கல. தலையெழுத்தேன் ட்ரோல் பண்ணுவேன் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் ரெகுலரா வீடியோ போடுற அளவுக்கு கூட கண்டென்ட் இல்ல, எல்லாமே எயிட்டீன் பிளஸ் தான் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தர்பீஸ் உண்மையாவே இன்னசென்ட்டா இல்ல இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Until then, see bye bye and take care.
I'm not that type, make you mad, sad type, make you call me mad type, my shit if you that type. I'm the bad guy.